ఎలా ఉన్నారు? అందరికీ நமஸ்காரம்.
ஆஹா,
செம்ம எனர்ஜியா எங்க கூட உங்க கல்ச்சுரல்ஸ்ல நாங்க வந்து எங்க ஆடியோ லான்ச் பண்றோம். பொறுமையா நீங்களாம் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணி பயங்கர எனர்ஜியா இருந்ததுக்கு முதல்ல நன்றி to all of you. You been really really sweet and really really energetic. Thank you, thank you for staying with us.
G V sir, ஒரு ஒரு வாட்டியும் ஆர்டிஸ்ட் மேலே ஏறி இறங்குறதுக்கு ஃபில் பண்றதே உங்க மியூசிக் தான்.
ஆமா,
இங்கேருந்தே ஆரம்பிக்குது ஃபில்லிங். ஸோ இந்த படத்துக்கும் அந்த அருண் அண்ணாவோட you know musical நாலேஜை பற்றி உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு முறையும் அவரோட படங்கள்ல பாடல்கள் ரொம்ப ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்கு. அண்ட் நீங்களும் சியானும் வந்து ஒரு லெகசி வேற, ரெண்டு பேரும் சேர்ந்தாலே அது ஹிட் பாட்டாக தான் இருந்து ஆகணும். அதனால இம்முறை இந்த கூட்டணி.
முதல்ல சியான் சார் அவரோட வந்து நான் சேர்ற நாலாவது படம் தெய்வ திருமகள், தாண்டவம், தங்கலான், அப்புறம் வீரதீரசூரன்.
ஆஹா,
நாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்ட்ஸு, சேலஞ்சிங்கான ஸ்கிரிப்ட்ஸ். அவருக்கும் சரி எனக்கும் சரி. ஆஹ் எப்பவுமே என்னை சேலஞ்ச் பண்றாரு அவர் ஒரு ஒரு பர்ஃபார்மரா, ஆக்டரா. அப்போ வந்து எ- எனக்கே அஹ் ஒரு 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 கம்போசரா என்னை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் அவர். ஸோ எனக்கு பயங்கர காம்படிஷனாக இருக்கும் அவரோட ஒர்க் பண்ணும்போது. ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் அவரோட படம் ஒர்க் பண்ணும்போது. ஃபர்ஸ்ட் டைம் அருண்குமாரோட டைரக்ஷன்ல பண்றேன். Is very very talented, நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர் அண்ட் டைரக்டர், ரொம்ப ப்ராமிசிங்கான டேலண்ட்டு. அப்புறம் துஷாரா, அப்புறம் என்னோட favourite S J Suryah sir. Already Mark Antony நானும் அவரும் சேர்ந்து பண்ணோம். மார்க் ஆண்டனிக்கு அப்புறம் இப்போ திருப்பி சேர்றோம். Suraj sir, nice to work with you. And Shibu sir, Riya, the production house, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இது ஒரு ரொம்ப ஒரு டார்க்கான ஃபிலிம். எனக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு அசுரன் ஜோன்ல நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த ஃபிலிமுடைய ஸ்கோரு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ட்ரமாட்டிக்காக இல்லாமல் இவால்விங்காக இருக்கும். ஒரு ஒரு ஸ்கோரும் வந்து த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ் அப்படி லென்த்தியான ஸ்கோராக பண்ணியிருந்தேன். நான் கேங்ஸ் ஆஃப் வசேப்பூர்ல அப்படி பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஸ்கோர் நான் அப்படி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் டெஃபினட்டாக படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். அந்த score will be spoken about and I'm really looking forward for March twenty seven. It's gonna be a great film. I'm really looking forward for the success of this film.
super.
Sir, இப்போ கதை கேட்கறதெல்லாம் ஓகே சார், எடுத்த உடனே பாகம் இரண்டுன்றதுக்கு நீங்க என்ன ரியாக்ஷன் கொடுத்தீங்க?
பாகம் இரண்டுன்றது நான் அந்த டீசர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாகம் இரண்டுன்ற மேட்டர் அவர் கதை சொல்லும் போது சொல்லல,
ஆமா சார், யார் அவங்களுக்கே சொல்லலையா?
எனக்கே தெரியாது. நான் டிசைன் பார்த்தீங்கன்னா பாகம் இரண்டுன்னு போட்டிருக்கு, ஒன்னு யார் பண்ணா?
ஆ, ரிவர்ஸ்ல போறாரு, அங்கதான் ட்விஸ்டே வச்சிருக்காரு இல்லையா?
ஆமா, அந்த பாகம் ஒண்ணுக்கு நானும் வெயிட் பண்றேன்.
சூப்பர் சூப்பர் சார். நீங்க வந்து அப்படியே இன்ஸ்ட்ருமெண்ட்டை டச் பண்ணீங்கன்னா அந்த மியூசிக் வந்து எங்க ஹார்ட்டை டச் பண்ணிடுது சார். எப்படின்னே தெரியல அந்த மேஜிக். பாருங்க பாருங்க, மக்களுக்காக ஒரு வரி பாடலாம்ல சார்.
ஓகே, நான் ஒரு ரெண்டு மூணு பாட்டு பாடுறேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் சியான் சார் இருக்கிறனால அவரு நானும் அவரும் ஒர்க் பண்ண என்னோட ஃபேவரட் ஃபிலிம்ல இருந்து
ரெண்டு மூணு.
ஆ
லானே தங்கலானே வெல்லவாவா ஆதியோனே. சரி, உங்களுக்குலாம் என்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க, பாடுறேன். வேணாம், என்னப்பா கேட்கல?
ஏ, ஒத்த சொல்லால கேக்குறான்பா ஒரு பையன்.
சார், எனக்கு வீரதீர சூரன்லேருந்து பிடிக்கும்.
இல்ல, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பாட்டு சொல்றாங்க. எனக்கு என்ன பாட்டு?
ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பாட்டு.
அப்படின்னா இன்னைக்கு மியூசிக் கான்சர்ட் தான் நடத்தணும்.
கோல்டன் ஸ்பேரோவா?
கோல்டன்.
கோல்டன் ஸ்பேரோ பாடுவா?
அப்படி லீடு
கூட பாடுறீங்களா? ஆ ஆ
வாக்கிங் ஸ்லோமோவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நம்ம பையன் தான் hero, singing duet, couple couple கோலு, நான் சிங்கிளா சுத்தின காலு.